மலை உச்சியில் பெருமாளுக்கு கோவில். பல தலைமுறையாக கோவிலை பாதுகாத்து வரும் நாகப்பாம்பு. ஊரில் தண்ணி பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் கூட மலை உச்சியில் இருக்கும் பெருமாள் கோவிலில் எல்லா காலங்களிலும் வற்றாத நீர் ஊற்று. இப்படி அதிசய கோவிலை பற்றி ஊர் பெரியவர்கள் கூறுவது என்ன? ஃபுல் வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. கோவிலின் லொக்கேஷன், வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். இப்படிப்பட்ட பழமையான மிக விசேஷமான பெருமாள் கோவிலில் நடக்கும் பூஜையை இன்று பார்த்து அருள் பெறுவோம். இதே மாதிரி பழமையான கோயில்களை பற்றியும் அங்கு நடக்கும் பூஜைகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। यस्य विग्रहवक्राद्य पादिशत्या परस्वतं निघ्नं निघ्नं दिक्सततं विश्वक्तेये प्रदासये। व्यासं वसिष्ठनप्तारं सत्ते पौत्रमकल्मषं प्रदाशरात्रजं वन्दे सुखतातं तपोनिधिं। व्यासाय विश्वरूपाय वासरूपाय विष्णवे नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः। अभिकाराय शूद्राय विघ्नाय परमात्मने सदिकरूपरूपाय विष्णवे सबविष्णवे। ॐ नमो विष्णवे प्रभविष्णवे। श्रीवैशम्पायन उवाच। श्रुत्वा धर्मानश्वेषेण पावनातीतसर्वचः युधिष्ठिरं शान्तनवं बुधिरेश्वरतपाशितः। श्रीभीष्म उवाच। किमेकं कैवदं लोके पिन्वापेनं परायणं सुतं दर्कं कमच्छन्द पाप्नयुर्वाणमाशुभं तो दर्भ सर्वधर्माणां धर्मोऽपि कतमो मतः। किं दपन्मुष्टदे चन्दुर्तं संसारवन्दनार्। श्रीभीष्म उवाच। जगत्प्रभुं देवदेवं मनञ्चपरचोद्भवं सुबन्नानसरस्वेन गुरुशब्दगचोचितः। तमेव चातयं नित्यं भक्त्या पुरुषवभ्यं ध्यानं सुवर्णमश्रं च यजमानः समेव च। अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं सुरं दित्यं सर्वलोकभास्वरे।
ॐ शुक्लां वरदनं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। यस्य विगरवक्रात्य पादिशत्या परस्वतं निघ्नं निघ्नं दिक्सततं विश्वक्तेये प्रदासये।
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளிமகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளிமகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து எழும் மனமது நிம்மதியும் தேவையல்லவா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமது நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சுழுசனம் நல்லதில்லை, உன்னை எந்தி உலகில் நல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தை என யாதரி. அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தை என யாதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன்மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும். சலலங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே.
பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. பேரழகு கீ.
சம்யுக்தாயாம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச தேவதானுஷ்டானம் நானா அவதான பிராப்த சத்யாவந்தனம் கரிசே. ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, கேசவாய நமக, மாதவாய நமக, மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக, பிரஜாபதயே நமக, வனமாலின்யாய நமக, நிர்குணாய நமக, நீலவர்ணாய நமக, தாமோதராய நமக, மணிவல்லபாய நமக, நாராயணாய நமக. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாய தீமகே தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். யோவாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் ஜவான் வசுவான் பவதி. சந்திரமாபம் அவபுஷ்பாம் புஷ்பவான் ஜவான் வசுவான் பவதி. யா ஏவம் வேத யோ வாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச தேவதானுஷ்டானம் நானா அவதான வேதம் சர்வ புஷ்பாணி சமர்ப்பயாமி. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசதுசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிபிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைக்கநாதம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச தேவதா நாளீகண்ட பஜகதலி பழந்தத்தாம்பூலம் அமிர்தம் அமிர்தபானம் நிவேத்யம் நிவேதயாமி. ராஜாதிராஜ ராஜபிரசங்கதாயினே மம வைஷ்ணவாய சமே காமே காமகாமாய வைஷ்ணவலோகபேராய மகாராஜாய நமக. நானாவிதான புஷ்பாணி கற்பூரம் ஆராதனை தரிசயாமி. ராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகநாமதப்பிரியம் ஸ்ரீராமநாம வராகணே ராமநாம வராகணே. ஓம் நம இதி ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகே தன்னோ ஹனுமந்த பிரச்சோதயாத். நானாவிதான புஷ்பாணி கற்பூரம் ஆராதனை தரிசயாமி. ஓம் காயேன வாசா மனசேந்திரைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், Maipparai மலையின் மீது அமைந்திருக்கும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள். இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் கருட சேவை. கா தினமும் காலையில் பூஜை நடக்கும் வேளையிலே திருமஞ்சனம் முடிந்து அலங்காரம் செய்து அபிஷேகம் நடக்கும் வேளையிலே கருட சேவை கருட சேவை வந்து வலம் வரும். இதுதான் கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் மலையின் மீதுவே ஒரு ஊற்று அமைந்திருக்கிறது. அவ்வூற்றிலிருந்து தான் தினமும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறும்.
திருமஞ்சனமானது ஊற்று நீரிலிருந்து எடுக்கப்பட்டு தினமும் பெருமாளுக்கு திருமணம் திருமஞ்சனம் செய்து அலங்காரம் செய்து நைவேத்தியம் செய்து பூஜை சிறப்பாக நடைபெறும். மலை மீது அமைந்திருக்கும் ஊற்றிலே ஒரு நாகரானது வருடக்கணக்காக இருந்து ஊற்றையும் பெருமாளையும் நல்லபடியாக பத்திரமாக காப்பாற்றி ஊற்றையும் எந்த ஒரு களங்கமும் ஏற்படாமல் காப்பாற்றி வருகின்றது. அதுவும் மற்றொரு சிறப்பாக இக்கோவிலில் அமைந்துள்ளது. சுனையானது எப்பொழுதும் எந்த காலத்திலும் வெயில் காலங்களிலும் சரி வற்றாமல் பெருமாளுக்கு எப்போதும் திருமஞ்சனம் செய்வதற்கு எப்போதும் நீரை வாரிக்கொண்டு வழங்கி கொண்டே இருக்கின்றது. அதுவும் மற்றொரு சிறப்பாக அமைந்திருக்கிறது. எங்கும் மலையின் மீது ஊற்றானது அமையப்பெறாது. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் மலை மீது ஊற்று அமைந்திருக்கிறது. அதுவும் எப்போதும் வற்றாமல் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வதற்கு தண்ணீரை எப்போதும் வழங்கி கொண்டே இருக்கின்றது. அது ஒரு மற்றொரு சிறப்பாக இக்கோவிலில் அமையப்பெற்றிருக்கும். இக்கோவிலின் சிறப்பு பூஜைகள் என்னவென்றால் மாதந்தோறும் ஏகாதசி மற்றும் புரட்டாசி சனிக்கிழமையிலே நான்கு சனிக்கிழமை அல்லது ஐந்து சனிக்கிழமை அனைத்து சனிக்கிழமையிலும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அலங்காரமானது செய்யப்பட்டு நாள் முழுவதும் அன்னதானம் செய்யப்பட்டு வெகு விமர்சையாக இக்கோவிலிலே நடைபெறும். மாதம் கடைசி சனிக்கிழமை என்று சகஸ்ரநாம அர்ச்சனை. சகஸ்ரநாம அர்ச்சனை என்பது தொழில் வியாபாரம் மற்றும் திருமணம் ஆகாத அனைவருக்கும் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் பெருமாளின் அருட்கடாட்சம் பெற்று நலம் பெற்று நல்வாழ்வு பெற்று சிறப்பாக வாழ்வு அமையும் என்பது அச்சகஸ்ரநாம அர்ச்சனையில் உள்ள ஐதீகம்.